நம்முடைய அன்றாட அனுபவத்திலே நாம் செய்யும் சில காரியங்கள் நமக்கு எளிதாகவும் இன்னும் ஒரு சில காரியங்கள் கடினமாகவும் இருப்பதை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆனால் அனைத்தும் ஒருங்கிணைந்துதான் நம் வாழ்விலே நமக்கு வெற்றியை கொடுக்க முடியும். அப்படி என்றால் எளிதான காரியங்களை முதலில் செய்வதா அல்லது கடினமான காரியங்களை நாம் முதலிலே செய்ய முயற்சிப்பதா என்று ஒரு கேள்வி எழும்புகிறது. எனக்கு தெரிந்த ஒரு வகுப்பு மாணவர், அவர்களுடைய பெற்றோரும் அதிகம் படிக்கவில்லை, ஓரளவு படித்தவர்கள். என்னுடைய அந்த மாணவருக்கு கணக்கு மிக கடினம், சொல்லப்போனால் வரவே வராது என்ற மாதிரி. கணக்கு பற்றி நினைச்சாலே அவருக்கு பயம் வந்துடும். அந்த சமயத்தில் எங்களுடைய வகுப்பு ஆசிரியர் அவரை பார்த்து, தம்பி, கணக்கு பாடத்தை நீ நல்லா முதல்ல படி, நிறைய பயிற்சியிடு, நிறைய கணக்கு போட்டு பார்த்து, நீ கணக்கில் பாஸ் பண்ணிட்டேன்னா எல்லாத்துலேயும் பாஸ் பண்ண மாதிரி என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்தி கொண்டே இருந்தார். அவர் வீட்டிலே போகும்போது அவங்களுடைய அப்பா அவருக்கு கொடுத்த அறிவுரை ஏறக்குறைய அப்படியே தலைகீழாக, வராத விட்டுறா, எது நல்லா வருதோ அதுக்கு உனக்கு படி என்று சொல்லி அவர் அவருக்கு யோசனை. நண்பர்களே, இத்தகைய நிலையை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஒரு சில காரியங்கள் மட்டும் வெற்றியை பெற்று நாம் வாழ்விலே வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்ல முடியாது. வாழ்விலே இருக்கின்ற எல்லாவற்றையும், அது படிப்பாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் உள்ளடக்கி வெற்றி மனிதர்களாக வாழ்வதுதான் வாழ்வு. அப்படி என்றால் என்ன செய்வது? எந்த காரியம் கடினமாக உள்ளதோ அதை முதலிலே மேற்கொள்ள, பயிற்சி பெற, செய்து முடிக்க நாம் முயற்சி செய்வோம் என்றால் பிறகு எளிதானவற்றை கையாள்வது நமக்கு அவ்வளவு கடினமாக இருக்காது. எனவே வெற்றி பெற நினைப்பவர்கள் எந்த காரியம் கடினமாக உள்ளதோ அதை முதலில் முடிக்க முயல வேண்டும். பிறகு மற்ற அனைத்தும் நமக்கு கைகூடும்.